சக்ரியா அண்ணா வாங்க, வணக்கம். வணக்கம்ண்ணா, இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? லைக் டன்னா, thank you Zakariya அண்ணா. சக்ரியா அண்ணா, உங்கள் ஒர்க்கெலாம் எப்படி போயிட்டுருக்கு? என்ன சாப்பிட்டீங்க? நல்லா இருக்கே சக்ரியா அண்ணா, நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சக்திவேல். சக்திவேல் வணக்கம் வணக்கம் வணக்கம்னு சொல்லியிருக்கீங்க. வீட்டில் அனைவரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்கோம் சக்கரி அண்ணா. நம்ம வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? கவி வெங்கி ஹாய் சிஸ்டர்னு சொல்லியிருக்கீங்க. வாங்க, வணக்கம், இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? CSK Chennai super king hi, வாங்க வாங்க, இரவு வணக்கம். இங்கே மணி 6:02 நிமிடம் தான். டீ டைமா? ஓகே ஓகேண்ணா, டீ டைமா? ஓகே சூப்பர்ண்ணா, டீ சாப்பிடுங்க. கவி வெங்கி சாப்பிட்டேங்க. சாப்பிட்டேன் சிஸ்டர் நீங்கன்னு கேட்குறீங்க. நானும் சாப்பிட்டேன் ப்ரோ, தோசை சாப்பிட்டேன்.
சக்கரகுமார் ஹாய் வணக்கம் வாங்க. இரவு வணக்கம் வாங்க தமிழண்ணா வாங்க. இரவு வணக்கம் சகோதரி, நீங்கள் நலமா? உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? நான் நலம். பக்கத்து வீட்டுக்காரங்க நலமா இருக்காங்க. அப்படியாண்ணா? சூப்பர் சூப்பர்ண்ணா. சாப்பிட்டீங்களாண்ணா?
பக்கத்து வீட்டுக்காரங்க
மதியம் என்ன சாப்பிட்டீங்க அண்ணா? மதியம் என்ன சாப்பிட்டீங்க தமிழண்ணா?
ஐயோ, நான் தெரிஞ்சுக்கலையே.
சிஎஸ்கே சென்னை சூப்பர் கிங்கா? டுடே what டின்னரா? What tiffin இன்னைக்கா? தோசை, இட்லி. என்ன பாப்பா? தோசை, இட்லி, சாம்பார்.
நான் மட்டும்
நான் நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். கேரட் சாதமா? சூப்பர் சூப்பர்ண்ணா. குமார் ஹலோ சொல்லியிருக்கீங்க, வாங்க. ஓகே அக்காங்கிறீங்க. Okay bro. Chennai super king bro.
வரைவு எங்களுக்கும் வரைய தெரியும். ஒன்று மட்டும் மிஸ் ஆகும். இப்போ
உங்கள் வீட்டில் மதியம் என்ன சாப்பாடு அண்ணா? நம்ம வீட்டில் அண்ணா இன்னைக்கு ஃப்ரை ரைஸ்ண்ணா. பாப்பா இன்னைக்கு ஃபஸ்ட்டு டே ஸ்கூலுக்கு போகிறதால ஏதாவது ஸ்பெஷலாக சமைச்சு தர சொன்னாங்க. ஃப்ரை ரைஸ்ண்ணா நம்ம வீட்டில் காலையில் சாப்பிட்றதுக்கு இட்லி, தேங்காய் சட்னி, அப்புறம் மதிய லஞ்சுக்கு ஃப்ரை ரைஸ்ண்ணா. இப்போ வந்து இட்லி தோசை ரெண்டுமே. சாம்பார் ரெடி ஆகிட்டுருக்குண்ணா, அடுப்பில் வச்சுருக்கேன் பருப்பு. Chennai super king bro. Cricket what fan அக்காவா? நானா தோனி ஃபேன். தோனி தோனி. அண்ணா அப்படியே கமாண்டு போடுங்கண்ணா, அடுப்பை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஐய்யய்யோ! இவ்வளோ பேர் வந்துட்டீங்களா? காட்டவே இல்லைண்ணா எனக்கு. ஓகேன்னு சொல்கிறீங்க. ஓகே ஓகேண்ணா. கீதாக்கா வணக்கம்னு சொல்லியிருக்கீங்க. வாங்க கோவிந்தராஜ் ப்ரோ வணக்கம். இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? தமிழண்ணா வணக்கம்னு சொல்கிறாங்க கோவிந்தராஜ் ப்ரோ. எடப்பாடி ப்ரோ வாங்க. ஹாய், இரவு வணக்கம் ப்ரோ. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா Edappadi bro? Same to you அக்கா. அப்படியே ஆமாம், தலை தோனியை பிடிக்காதவங்க யார் இருக்காங்க? கோவிந்தராஜ் சகோதரர் வாங்க வணக்கம்னு சொல்கிறாங்க நம்ம தமிழண்ணா. Like Anna, thank you Govindaraj bro. Edappadi bro வாங்க. மோகன் ப்ரோ குட் ஈவினிங் அக்கான்னு சொல்லியிருக்கீங்க. குட் ஈவினிங் மோகன் ப்ரோ. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஆர்எஸ் ஹாய் அக்கா. சாப்பிட்டீங்களா அக்கான்னு கேட்குறீங்க. ஆ சாப்பிட்டேன் மோகன் ப்ரோ, சாப்பிட்டேன். தோசை சாப்பிட்டேன். சேம் டு you அக்கா. My Dhoni fan. O, Dhoni ஃபேனா? Chennai super king bro. Okay. Hi Govindaraj bro வணக்கம்னு சொல்கிறாங்க மோகன் தம்பி. டீ சாப்பிட்டேன் அக்கா. நீங்கள்? நான் டின்னரே சாப்பிட்டேன் மோகன் ப்ரோ, நான் டின்னரே சாப்பிட்டேன். முத்து ஹாய் வாங்க வணக்கம். இரவு வணக்கம்.
ஐயோ அண்ணா காட்டவே மாட்டேங்குதுண்ணா யார் யார் வந்திருக்காங்கன்னே.
ம், அப்புறம்
Gopi hi, how are you? Fine bro. Super அக்கான்னு சொல்கிறீங்க மோகன் ப்ரோ. ஓகே. லோகேஷ் ப்ரோ வாங்க. ஹாய் அக்கான்னு சொல்லியிருக்கீங்க. இரவு வணக்கம் ப்ரோ. சாப்பிட்டீங்களா லோகேஷ் ப்ரோ? My Tiruppur. திருப்பூரா? Okay. Chennai super king bro. Muthu how are you? Fine bro. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? Like and thank you Lokesh bro. Lokesh bro சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வாங்க ஆதி தேவதை ப்ரோ வாங்க. கீதாக்கா வணக்கம்னு சொல்லியிருக்கீங்க. வணக்கம் ப்ரோ வாங்க. இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? மோகன் தம்பி சைலண்ட் வாட்சா? ஓகேப்பா. வாங்க இசையண்ணா. இனி இரவு வணக்கம் இசையண்ணா. நலமா சாப்பிட்டீங்களான்னு கேட்குறீங்க. நல்லா இருக்கேன் இந்த ஆதி தேவதை ப்ரோ. நான் சாப்பிட்டேன், தோசை சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீடியோ எல்லாம் super. Thank you, thank you bro, thank you. இன்று சுந்தர் பிச்சை பிறந்த நாளா? அப்படியா?
சுந்தர் பிச்சையா?
சுந்தர் பிச்சையா?
அது யாரு?
தெரியலையே.
சுந்தர் பிச்சை.
உங்கள் கணவர் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க ஆதி தேவதி ப்ரோ. சூப்பராக இருக்காங்க. வாங்க ராஜாண்ணா வணக்கம். வணக்கம் சகோதரி, நலமான்னு கேட்குறீங்க. நல்லா இருக்கேன் ராஜாண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பாப்பா ஸ்கூல் போயிட்டாங்களா? ஜெகதி சாய் அக்கான்னு சொல்லியிருக்கீங்க. வாங்க ப்ரோ வணக்கம். இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? இங்கு மழை வருது. இங்கேயும் மழை தான் ப்ரோ. எங்கள் ஏரியாவில் இன்றைக்கி சாயந்தரம் திடீர்னு ஒரு மழை, கொஞ்ச நேரம் பெஞ்சது, திடீர்னு ஸ்டாப் ஆயிடுச்சு.
அம்மா, அம்மா, ஒரு வேளை
வணக்கம் ராஜா சகோங்கிறாங்க ஆதி தேவதை ப்ரோ.
அம்மா,
வணக்கம் ஆதி சகோங்கிறாங்க ராஜா அண்ணா.
அம்மா, ஒரு வேளை
அக்கா வாட்சில் டைம் ஓடலை. டைம் ஓடுது. 20 மினிட்ஸ் ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கோம். அப்போ தான் குயிக்காக பிள்ளைங்க ஸ்கூலுக்கு கிளம்புவாங்கன்னு.
இது உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா?
நலம், அனைவரும் நலம். அப்படியா? ஓகே ராஜாண்ணா, சூப்பர். ராஜாண்ணா மதியம் என்ன சாப்பிட்டீங்கன்னா?
ஆமாம் ஆமாம், கூகுள் சிஇஓ சுந்தர் பிச்சை பர்த்டேவா? அப்படியா? Okay okay. அதான் எங்கேயோ கேள்விப்பட்ட பேர் மாதிரி இருக்கேன்னு நினச்சேன். ஓகே, வாழ்த்துக்களை சொல்லிடலாம் அவருக்கு. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நம்மளுடைய சேனல் சார்பாக சுந்தர் பிச்சை சாருக்கு நம்மளோட பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சரி, டன்னா. ஓகே. என்ன ஆச்சு? மலமலன்னு வந்தீங்க, மலமலன்னு போயிட்டீங்க. கமெண்ட் பண்ணுங்க எல்லாரும். ராஜாண்ணா எப்படி போயிட்டுருக்கு? வண்டி ஓட்டுறீங்களா இல்லை கடையில் இருக்கீங்களா ராஜாண்ணா? என்னாச்சு, கமெண்டே காணுமே. இருங்க, குளிக்க போகிறேன், ஆள் வந்துட்டாங்க. ஓகே ஓகே, சரிண்ணா போயிட்டு வாங்கண்ணா. ஓகே அக்கா, பாய், நெக்ஸ்ட் லைவ்ல வரேன். ஓகே ஓகே மோகன் தம்பி போயிட்டு வாங்க. உங்கள் கணவர் எங்கே? வருவாங்க வருவாங்க. ஆதி தேவதை ப்ரோ வருவாங்க, கொஞ்சம் ஒர்க்காக இருக்காங்க, வருவாங்க ப்ரோ. ஜெகதி சாய் அக்கான்னு சொல்கிறீங்க, வாங்க ப்ரோ. இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களா?
அஞ்சு பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. பைசல் ப்ரோ வாங்க, வணக்கம். பைசல் ப்ரோ வாங்க, வணக்கம். இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பைசல் ப்ரோ லைக் போடுங்க.
Last
ம். வணக்கம் சகோதரின்னு சொல்லியிருக்கீங்க. வாங்க. உழவு பழகு ப்ரோ, உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். வாங்க, இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லைக் போட்டு விட்டேன்னு சொல்கிறீங்களா? ஓகே ஓகே ப்ரோ, உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள்.
நான் இனிதான் சாப்பிடணும். அப்படியா? ஓகே. உங்க பேர் கேட்டேன், பேரே சொல்லலே ப்ரோ.
அம்மா, உங்க பேர் என்னது? உங்க பேர் என்னது? அம்மா.
என் பெயர் செல்வநந்தம்மா. Okay, super.
உங்க பேர் என்ன?
என் பெயர் கிடையாது.
சரி, உங்க பேர் என்ன? அம்மா, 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 உங்க பேர் என்ன? அம்மா, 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 உங்க பேர் என்னது?
என்னம்மா?
அம்மா.
ம்.
ஏ அபி.
இளங்கோ அண்ணா வாங்க. இரவு வணக்கம் இளங்கோ அண்ணா. சாப்பிட்டீங்களா அண்ணா? எப்படி இருக்கீங்க?
உங்க பேர் என்னது?
நவீன் ப்ரோ ஹாய் அக்கான்னு சொல்கிறீங்க. வாங்க ப்ரோ, இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா?
அபிஷேக் எப்படி கேட்குறீங்க? அபிஷேக் எப்படி கேட்குறீங்க? நீங்க தானே சொன்னீங்க.
உங்கள் ஊரில் மழை உண்டா? ஆமாம் ஆமாம் செல்வா ப்ரோ, ஆமாம். இப்போ தான் ஈவினிங் மழை பெஞ்சது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் மழை பெஞ்சது, நின்றுச்சு. நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? இளங்கோ அண்ணா 10வது லைக் போட்டிங்களா? நன்றி இளங்கோ அண்ணா.
இளங்கோ அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க அண்ணா? சரிங்க சகோதரி, நான் சென்று வருகிறேன். மீண்டும் ஒரு லைவில் பார்ப்போம். நன்றி நன்றி ப்ரோ. செல்வானந்தம் ப்ரோ, ஓகே நன்றி. லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரீல்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிடல சிஸ்டர்னு சொல்கிறீங்க. ஏன் இளங்கோ அண்ணா சாப்பிடல? லேட் ஆகுமா சாப்பிட?
ஏன் என்னாச்சு கவுன்சிலிங்? ஏன் கவுன்சிலிங் என்ன? ஏன்? கவுன்சிலிங்லாம் ஃபீஸ் சொல்லுவாங்களா? எவ்வளோ வருது?
அபி அபிநயா ஹாய் அக்கா, ஐ ஆம் அபிநயா. சாப்பிட்டீங்களா நீங்கன்னு கேட்குறீங்க. சாப்பிட்டேன், தோசை சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஓகே, தனியார் காலேஜ். ஏ நீ வேற, நான் வேற அட்மிஷனுக்கு ரொம்ப கன்ஃபியூஷன். சத்யா இது என்னன்னா, சத்யா பாப்பா ஒன் டைம் அப்படியே கட்டுறது அவங்க அப்பா அம்மா கட்டுற மொதல் வருஷம் அதான் இப்போ எப்படியோ 1 லேக் கட்டிட்டோம்.
சரியா? என்னன்னா நம்ம என்ன பிளான் பண்ணிருக்கோம்னா, சரி லேண்ட் ஒன்று இருக்கு, அதை விற்றுடலாம். விற்றா ஒரு 60 லேக்ஸ் அந்த மாதிரி வரும். சரியா? அதை விற்று சரி ஃபீஸ் கட்டிக்கலாம், 60 லேக்ஸுக்கு தனியாக ஒதுக்கிடலாம், ஸ்கூல் காலேஜுக்கு பிளான் பண்ணிருக்கோம். சரியா? இப்போ என்னன்னா அந்த லேண்ட் வந்து அந்த அப்பாவுக்கு வந்து வாங்கிட்டாங்க. என்கிட்ட கேட்டிருந்தாரு இந்த மாதிரி நீ எவ்வளோ வாங்குற சரியா? சரியா? நான் நல்லா யோசிச்சு யோசிச்சு நான் இப்போ இது பண்ண போகிறேன். நான் போகிற ஃபஸ்ட் இயர் தான் சேர்றேன், பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட் இயர் தான் பிரச்சனை இல்லை. சரியா? என்னன்னா நிறைய நான் தான் அட்மிஷன் போகிறேன் எப்படின்னா வச்சு ஃபஸ்ட் இயர் போயிடலாம். இன்னும் ஒரு வருஷம் இருக்குல்ல, அந்த ஒரு வருஷத்துக்குள்ள லேண்ட் விற்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். சரியா? என்னன்னா அந்த லேண்ட் இது இல்லை, அந்த லேண்ட் விற்கிற மாதிரி லோன் தெரியாது. ஏதாச்சும் பிளான் பண்ணிட்டு வருதா? இப்போ இருக்கே ஸ்கேம் வேணா பிரச்சனை இல்லையா?
நீங்கள் பார்க்க அழகாக இருக்கிறீங்க. ம், நான் சாப்பிட்டேன். சாம்பார் சாதம் தான் எனக்கு டின்னர். அப்படியா?
அதான் வந்து யோசிச்சோம்.
ஓகே ஓகே.
சரியா?
அபியா அபிநயாவா நீங்கள்?
அவன் வந்து சீக்கிரம் மாறும் நினைக்கிறேன். நான் 4 வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டேன்.
இல்ல, நான் சொல்றது என்னன்னா, இப்ப அங்க கேட்ட பாரு, இப்ப எஸ்ஆர் எஸ்ஆர் ரிசல்ட் எவ்வளோ ஃபர்ஸ்ட் இயர் எவ்வளோ கேட்டாங்க. அப்ப அது தப்பா போயிடும். அப்போ என்னன்னா ஃபர்ஸ்ட் இயருக்கு ஃபர்ஸ்ட் பே பண்ணுறோம். அப்புறமா அதுக்கு வந்து நம்ம 2 வருஷத்துக்கு கட்டணும் லாஸ்ட்டாக ஒரு வருஷம், சரியா?
அபிநயாவா?
கட்டி முடிச்சதுக்கப்புறமா செகண்ட் இயர் பே பண்ணுவோம். அதுக்கப்புறம் செகண்ட் இயர் பே பண்ண போகிறோம். அப்படி ஒன்று இருக்கும். ஐஓபி பேங்க்ல இந்தியன் ஓவர்சீஸ். ஆ, அது தெரியும்.
Good night. என் ஹஸ்பண்ட் திட்டுறாரு, ஃபோனு சுவிட்ச் ஆஃப். அப்படியா? Okay, bye, good night.
அது பைக் அமௌண்ட் ஆ. ம். அப்படியா? ம். ம். அதான் என்னன்னா, இப்ப நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இயர் வந்து யாரும் இந்த ஸ்டேட் எல்லாமே கம்மி பண்ணிடலாம், சரியா? அது உங்களுக்கு ஒரே டைம். ஆ. ஹலோ. ஆ, கேக்குது, சொல்லுங்க.
அது கால் கம்மி. அது இல்லாம இது அதுதான் இப்போதைக்கு நாங்கள் நான் யோசித்தா பண்ண இது ஒரு கிளாஸ் போட்டு.